வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மகாபாரதத்தில் வரும் ஒரு சுவையான கதையை பார்க்கப் போகிறோம். உதங்க முனிவரும் கிருஷ்ண பகவானும் சம்பந்தப்பட்ட கதை இது. ஒரு முறை கிருஷ்ண பகவான் உதங்க முனிவரிடம் என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். உதங்கர், நான் எப்போதும் யாத்திரை செய்து கொண்டே இருப்பவன். சில சமயம் தாகத்துக்கு தண்ணீர் கூட கிடைக்காது. அதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்தால் புண்ணியமாயிருக்கும் என்றார். கிருஷ்ணர் அதை ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார் கிருஷ்ணர். உதங்கர் ஒப்புக்கொண்டார். நாட்கள் கடந்தன. உதங்கர் ஒருமுறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு தாகம் எடுத்தது. அப்போது கிருஷ்ணனை நினைத்தார். உதங்கரின் எண்ணத்தை உணர்ந்த கிருஷ்ணர் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டார். உதங்கருக்கு தேவாமிர்தம் தரும்படி சொன்னார். இந்திரன் அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஒற்றை ஆடை, பஞ்சடைந்த தாடி மீசை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகரக் குவளை இந்த கோலத்தில் சென்றான். உதங்கரிடம் சென்று தகரக் குவளையை நீட்டினான். அருவருப்படைந்த முனிவர் அவனை விரட்டிவிட்டார். மாற்றுருவில் வந்த இந்திரன் வற்புறுத்தினான். முனிவர் கேட்கவில்லை. இந்திரன் சென்று விட்டான். உதங்கருக்கு மகா கோபம். கிருஷ்ணன் இப்படி செய்துவிட்டானே என்று வருந்தினார். கிருஷ்ணரை வேறொரு நாளில் மீண்டும் சந்தித்தார். உதங்கர் முகத்தை திருப்பிக் கொண்டார். புன்சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ணர், என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பினேன், நீங்கள் அவனை விரட்டிவிட்டீர்களே என்றார். உதங்கர் பெரிய தவயோகி. ஆனால் ஏன் அவரால் கிருஷ்ணர் அனுப்பிய அமிர்தத்தை குடிக்க முடியவில்லை? ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமல்ல, புறத்தோற்றம் முக்கியமல்ல, தோற்றத்துக்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வதே முக்கியம். இதைத்தான் கிருஷ்ணர் உதங்கருக்கு உணர்த்தினார். உதங்கர் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்தில் பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. ஆகவே தனது மாய விளையாட்டால் இதனை உதங்க முனிவருக்கு உணர்த்தி அவரது குணத்தை மாற்றினார் கிருஷ்ணர்.